நாம் எந்த ஒரு நாட்களில் பெருமாளை வழிபடுகிறோமோ இல்லையோ, ஆனால் இந்த ஏகாதசி எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்போ பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் பாடல்களையும் பெருமாளை நினைத்து நாம் நம்முடைய வீட்டில் வைத்து கூறி வழிபட்டாலே போதுமானது. அவ்வளவு சக்தி பெருமாளுக்கு இந்த ஏகாதசி நாட்களில் இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் எப்பொழுதெல்லாம் ஏகாதசி நாள் வருகிறதோ அந்த ஒரு நாளை தவற விடாமல் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்கள். கட்டாயம் நீங்கள் நினைத்தது நடக்கும். முக்கியமாக உங்களுடைய தலைவிதியை மாற்றும் ஒரு மந்திரமாக பெருமாளுக்கு இந்த ஒரு மந்திரம் இருக்கும். எனவே நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் என அனைத்தையுமே தீர்த்து கொள்ளலாம். எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறி பாருங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நம்ம எந்த திசையில் அமர்ந்து கூற வேண்டும், என்னென்ன செய்து இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும், இந்த மந்திரத்தை கூறுவதனால் நமக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கும் என்பதை நாம் அந்த வீடியோவில் முழுமைக்கும் காண்போம். இந்த ஒரு மந்திரத்தை கூற சொன்னது யார் என்று பார்த்தோம் என்றால், நடமாடும் தெய்வமாக நின்று kanchimahan mahaperiyava அவர்கள் காஞ்சியில் எத்தனையோ பக்தர்களுக்கு இந்த ஒரு மந்திரத்தை அந்த காலத்தில் கூறி எத்தனையோ நபர்களுக்கு நன்மையை நடக்க செய்திருக்கிறார். எனவே நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்கள். அது என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதல்ல இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறும் பொழுது நம்மளுடைய வீட்டில் அமர்ந்தோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவில்களிலோ சென்று நாம் இந்த மந்திரத்தை கூறலாம். மந்திரத்தை கூறும் பொழுது நமது மனது முழுவதும் பெருமாள் இருக்க வேண்டும். கண்களை மூடிக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை 108 முறைகள் பெருமாளை நினைத்து பெருமாளுக்கு நீங்கள் கூறிவிட்டு பெருமாளுக்கு ஒரு தீபத்தையும் ஏற்றிக்கொள்ள வேண்டும். இது மட்டுமல்லாமல் பெருமாளுக்கு உரிய நைவேத்தியங்களையும் பெருமாளுக்குரிய துளசி மாலையையும் பெருமாளின் உருவகப்படத்தில் உங்களுடைய வீட்டில் ஏற்றி உங்களுடைய வீட்டில் பெருமாளுக்கு போட்டுவிட்டு ஒரு விளக்கையும் பெருமாளுக்கு ஏற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றிவிட்டு அதற்கு பின்பு இந்த மந்திரத்தை கூறி பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை காண கிடைக்காத ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனி உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய தலைவிதி மாறி எங்கேயோ சென்று விடுவீர்களாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்தில் இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நாம கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். நாம் நமது வீட்டில் வைத்தோ அல்லது கோவிலில் வைத்தோ அல்லது எங்களுடைய வீட்டில் பூஜை அறை இல்லை, நான் வெளியூர்ல இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க கூறுனீங்கன்னா உங்களுடைய ஆபீஸ்ல இருந்து கூட நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். இதற்கு உங்களுடைய மொபைல்ல ஒரே ஒரு பெருமாளுக்குரிய உருவகப்படம் இருந்தாலே போதுமானது. பெருமாளின் உருவகப்படத்தை எடுத்து அதை உங்களுடைய கண்களினால் பார்த்து கொள்ளுங்கள். பார்த்து மனதில் நன்றாக நினைத்து அதற்கு பிறகு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய உள்ளங்கை இருக்கிறது அல்லவா, உள்ளங்கையை பார்த்து 108 முறைகள் பெருமாளுக்கு கூற வேண்டும். கூறிவிட்டு ஏதாவது ஒரு பொருளை, பெருமாளுக்கு மிகவும் பிடித்த பொருட்களை உங்களுடைய வீட்டில் உங்களுடைய கைகளால் சமைக்க வேண்டும். அப்படி சமைத்து அதனை உங்களுடைய வீட்டிற்கு அருகில் விளையாடி கொண்டிருக்கின்ற குழந்தைகள் இருக்கிறார்கள் அல்லவா, சிறு சிறு குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டுமாம். அந்த குழந்தைகள் அதனை உண்ணும் பொழுது பெருமாளை வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அந்த ஒரு தானத்தை அவரே உண்கிறார் போன்பது போல் இருக்குமாம். எனவே நீங்கள் இந்த ஒரு தானத்தையும் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் அந்த தானத்தை உட்கொள்ளலாம். இதை மட்டும் செய்யுங்கள், கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட நன்மைகள் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நடக்குமாம். அதிக சக்தி வாய்ந்த செயல்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து உங்களுடைய தலைவிதி முக்கியமாக மாறிவிடுமாம். நீங்கள் கூற வேண்டிய அந்த ஒரே ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதான். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது முக்கியமாக மனது முழுவதும் நீங்கள் பெருமாளை நினைத்து கொள்ள வேண்டும். உள்ளங்கையை பார்த்து கொள்ளுங்கள். தரையில் அமராமல் கீழே ஏதாவது போர்வையோ அல்லது பாயையோ விரித்து கொள்ளுங்கள். இப்படி விரித்து கொண்டு கூறினீர்கள் என்றால் மிகவும் நல்லது. இதுதான் அந்த பெருமாளுக்குரிய மந்திரம். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாசா பிரசோதயாத். இதுதான் அந்த பெருமாளுக்குரிய மந்திரம். இந்த மந்திரத்தை தான் நீங்கள் 108 முறைகள் பெருமாளை நினைத்து நீங்கள் உங்களுடைய வீட்டிலோ அல்லது கோவிலிலோ வைத்து கூறுங்கள். கூறிவிட்டு பெருமாளுக்கு அந்த ஏற்றுகின்ற தீபத்தையும் நீங்கள் உங்களுடைய கண்களினால் பார்த்து 108 முறைகள் கூறிட்டு அதற்கு பின்பு உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், உங்களுக்கு வேண்டியது, நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதனை நீங்கள் பெருமாளிடம் கூறலாம். கூறி நீங்கள் பெருமாளிடம் சண்டையிடுங்கள். சண்டையிட்டு உங்களுக்கு வேண்டியவற்றை நீங்கள் பெருமாளிடம் கேளுங்கள். கட்டாயம் பெருமாள் உங்களுக்கு வேண்டியதை நடத்தி வைப்பாராம். எந்த ஒரு நாட்களில் நம்ம பெருமாளை நினைத்து எந்த ஒரு காரியத்தை பண்றோமோ இல்லையோ, முக்கியமா ஏகாதசி நாள்ல பெருமாளை நினைத்து எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியமானது நமக்கு வெற்றியை தேடி கொடுக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு உங்களால் முடிந்த அளவிற்கு உங்களுடைய வீட்டில், உங்கள் வீட்டில் இருக்கின்ற அனைவருமே குடும்பத்துடன் கூட இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். இந்த ஒரு பரிகாரத்தை, இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறும் பொழுது உங்களுக்கு இருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாம். இதுவரை யாரிடமும் சொல்ல முடியாமல் பெண்கள் தவிர்த்து கொண்டிருந்த அந்த விதமான பிரச்சனைகளும் தீரும். ஆண்களுக்கு இருக்கும் கொடிய பிரச்சனைகளும் மனதில் இருக்கும் மனக்குழப்பங்களுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்படுகின்ற அடிக்கடி ஏற்படும் சண்டை சச்சரவுகளுக்கும் ஒரு தீர்வானது கிடைத்து உங்களுக்கும் அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளானது ஏற்படும். முக்கியமாக வீட்டில் இருக்கின்ற தீய சக்திகள் அனைத்துமே விலகிவிடும். உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகள், அனைத்துமே நீங்கிவிடும். இதுவரை உங்களுக்கு வர இருக்க வேண்டிய பணங்கள் வெளியிலிருந்து வராமல் இருக்கலாம். அது அனைத்துமே வர வேண்டும் என்று நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறினீர்கள் என்றால் அந்த பணமும் உங்களை வந்து சேர்ந்துவிடும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனதார நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறலாம். அதுவும் இந்த ஏகாதசி நாளில் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதன் மூலம் அதிகப்படியான அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அது எப்படிப்பட்ட நன்மையாக இருக்கும் என்று உங்களுக்கு தெரியவே தெரியாது. இதுவரை நீங்கள் செய்த பாவங்கள், தவறுகள் அனைத்திற்கும் ஒரு புண்ணியத்தை தேட வேண்டும் என்றால் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை பெருமாளுக்கு கூறிவிட்டு இதனை கோவிலிலோ உங்களுடைய வீட்டிலோ வைத்து கூறிவிட்டு அதற்கு பின்பு பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்குள்ள அர்ச்சனையை உங்களுடைய கண்களால் நீங்கள் பார்க்க வேண்டும். இதனை மட்டும் நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்து விடுங்கள். உங்களுக்கு அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளானது நடக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்கள் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும், இந்த ஒரே ஒரு பரிகாரம் என்று கூற முடியாது, அனைவருமே எளிதாக செய்யக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் உங்களுடைய வீட்டில் வைத்து நீங்களும் கூறுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி அவர்களையும் இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே இந்த வருகின்ற ஜூலை 21 திங்கட்கிழமையான ஏகாதசியை தவற விடாதீர்கள். அப்படி தவற விட்டீர்கள் என்றால் மறுபடியும் இந்த ஒரு ஏகாதசி எப்பொழுது கிடைக்கும் என்று யாருக்கும் தெரியாது. எனவே தவற விடாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் கூறி அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். தினசரி mahaperiyava அவர்கள் தினசரி நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று அனைத்தையுமே கூறியிருக்கிறார். அதனை நாம் தொடர்ந்து நமது சேனலில் தொடர்ந்து பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவர்களையும் செய்து பார்த்து நன்மைகளை ஏற்பட செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.